ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக மகத்தான வெற்றி பெறும் என திமுக வேட்பாளர் வி சி சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். அவருடன் செய்தியாளர் ரியாஸ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போடக்கூடிய திமுக வேட்பாளர் சந்திரகுமார் நம்மிடையே இருக்காரு. சார் வணக்கம் சார். குடும்பத்தோட தற்போது வாக்கு செலுத்தியிருக்கீங்க. இங்க இங்க கூடிய வாக்காளருடைய மனநிலை என்னவா இருக்குங்க?
சார், இங்கே ஈரோடு கிழக்கு தொகுதி வாக்காளர்களை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட மாடல் ஆட்சியும் ஆதரிக்க வேண்டும் என்கின்ற மனநிலை அவர்களுக்கு வெகுவாகவே இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கின்ற அண்ணன் தளபதி அவர்களும் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்காக செய்திருக்கின்ற பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் இன்றைக்கு அவர்களை வெகுவாக சென்றடைந்திருக்கிறது. அதனால் நிச்சயமாக இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் வாக்களிக்க வேண்டும், உதயசூரியன் சின்னத்திற்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கையோடு அவர்கள் இருக்கிறார்கள். அதே நம்பிக்கையோடு நாங்களும் இருக்கின்றோம்.
சார், மக்களோட நம்பிக்கை ஒரு புறம் இருந்தாலும் இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக, பாஜக போன்ற பிரதான எதிர்க்கட்சிகள் எதுவுமே போட்டியிடல. நாம் தமிழர்கள் தான் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க? களம் எப்படி இருக்கு?
நான் வந்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்னை எதிர்த்து போட்டியிடுகின்ற நாற்பத்தாறு வேட்பாளர்கள் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன். நான் வந்து வேற யாரையும் இப்படி அவங்க அப்படி இவங்க அப்படிலாம் பிரிச்செல்லாம் பார்க்கல. காரணம் என்னென்னா, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு இயக்கம். ரெண்டாவது, பல்வேறு இந்த நான்காண்டு ஆட்சியில் இதுவரையிலும் எந்த ஆட்சியிலும் செய்யாத அளவிற்கான மக்கள் நல திட்டங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு திட்டம் ஏதேனும் ஒன்று சென்றடைந்திருக்கிறது. அதனால் இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
அடுத்தடுத்து இடைத்தேர்தலை சந்திச்சிருக்கு இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி. ஸோ மக்கள் ஒரு சலிப்புத்தன்மை ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, நிச்சயமாக மக்களிடத்தில் எந்த சலிப்புத்தன்மை இல்லை சார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சகோதரர் ஈவேரா இறந்தது வந்து அகால மரணம். அவர் இறப்பாருன்னு யாரும் நினைச்சு கூட பார்க்கல. அதே போல அண்ணன் ஈவி கே இளங்கோவனும் உடல்நலக் குறைவாக இருந்தார். அதாவது பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகள் செய்கின்ற அந்த தேர்தல் திணிப்பு இருக்கு பாருங்க. ஒருத்தர் கட்சியில் பிடிச்சி வேற ஒரு கட்சியிலிருந்து கொண்டுட்டு வந்து மறுபடியும் நிறுத்தி அவங்க ராஜினாமா பண்ண வச்சு திருப்பி அவங்க ஒரு எலெக்ஷனுக்கு சந்திக்க வைக்கிறாங்க. இது வந்து வட இந்திய பகுதியில் அதிகமாக நடக்குது. அது மாதிரியான தேர்தல் இது கிடையாது, திணிக்கப்பட்ட தேர்தல் கிடையாது. இது இயற்கையாக ஒரு விபத்திலே வந்த தேர்தலாக இது இருக்கிறது. அதனால் வந்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்களிடத்தில் வலி எந்த சலிப்பும் இல்லை. ரெண்டு எம்எல்ஏக்கள் இறந்து விட்டார்கள் என்ற வருத்தம் அவரிடத்தில் மனசில் இருக்கிறது. ஆனால் அதற்காக ஓட்டு போடுவதில் சலிப்பு கிடையாது. ரைட், அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க, இந்த முறை நம்ம வந்து போய் நம்மளுடைய ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும் என்று சொல்லி மக்கள் வந்திருக்காங்க, இருக்காங்க. அதனால் வந்து மக்களிடத்தில் எந்த சலிப்பும் கிடையாது.
இந்த தேர்தலுக்கான வெற்றி எதுக்கான ஒரு முன்னோட்டமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இந்த தேர்தலுடைய வெற்றி இந்த தேர்தல் இந்த இடைத்தேர்தலுக்காக மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கும் அண்ணன் தளபதி அண்ணன் உதயநிதி அவர்களுடைய வழிகாட்டுதல், அவருடைய அவர்கள் செய்திருக்கிற மக்கள் நல திட்டங்களுக்கும் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியாக இந்த தேர்தலை பார்க்குறோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இந்த தேர்தல் ஒரு கட்டியம் கூறுகின்ற சான்றாக சான்று கூறுகிற ஒரு தேர்தலாக மாறும்.
நன்றி சார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் அரசினுடைய பல்வேறு நலத்திட்டங்களால் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் நான் Riyaz, news seven Tamil, Erode.